Friends எல்லோருக்குமே வணக்கம். ஒரு செடி நிலத்துல நின்று வளர்கிறதுக்கும் மாடி தோட்டத்தில் தொட்டியில் நின்று வளர்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. நிலத்துல வளர்கிற செடி அதோட வேரை சுதந்திரமாக மண்ணில் பரப்பி அந்த மண்ணில் இருக்கிற சத்துக்களையும் அதுக்கு தேவையான தண்ணியையும் அங்கேருந்து உறிஞ்சி எடுத்துக்கிட்டு அதால் ரொம்ப செழிப்பாக வளர முடியும். ஆனால் தொட்டியில் வளர்கிற செடிகளால் அந்த தொட்டிக்குள்ளே என்ன சத்து இருக்கோ அதை தான் எடுத்துக்கிட முடியும். அந்த தொட்டிக்குள்ளே என்ன தண்ணி இருக்கோ அதை தான் எடுத்துக்கிட முடியும். அதுக்கு மேலே அது நினச்சாலும் அங்கேருந்து எடுத்துக்கிட முடியாது. அதால் முடிஞ்ச அளவுக்கு தான் வளர முடியும். அதனால் தொட்டியில் வளர்கிற செடிகளுக்கு நம்ம ஸ்பெஷலாக பராமரிப்பு கொடுக்கணுன்னே சொல்லலாம். எந்த அளவுக்கு நம்ம பராமரிப்பு உரங்கள்லாம் கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் தொட்டி செடிகள் நல்லா செழிப்பாக வளர்ந்து நிறைய பூக்களும் பூக்கும். காய்கறி செடிகளாக இருந்தால் நிறைய காய்களும் காய்க்கும். இப்போ தொட்டி செடிகளுக்கு அந்த மண்ணை எந்த அளவுக்கு நம்ம பராமரிப்பு கொடுக்கணும்னு விளக்கமாக இப்போ நம்ம பார்க்கலாம். ஒரு செடி நல்ல செழிப்போடு இருக்கணும்னா அந்த தொட்டி மண் டைட்டாகாமல் எப்போவுமே லூஸாக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கிடணும். ஒரு காற்றோட்டத்தன்மையோடையும் இருக்கணும். இப்போ நம்ம என்னென்ன பராமரிப்புகள் கொடுத்தா அந்த தொட்டி மண்ணை ஒரு உதிரியாக காற்றோட்டத்தன்மையை மெயின்டைன் பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் கூட ஒன் மந்த்துக்கு முன்னாடி கேட்டிருந்தாங்க, தொட்டி மண்ணை எப்படி லூஸாக காற்றோட்டத்தன்மையாக பராமரிக்கிறதுன்னு ஒரு வீடியோ கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. இப்போ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். ஆரம்பத்தில் நம்ம தேர்ந்தெடுக்கிற மண் பசைத்தன்மை இல்லாமல் ஒரு நல்ல மண்ணாக இருக்கான்னு பார்த்துக்கிடணும். நல்ல மண்ணில் மண் கலவை செய்து செடி வளர்த்தோன்னா அந்த மண் எப்போவுமே டைட் ஆகாமல் இருக்கும். அடுத்தது ரொம்ப முக்கியமானது தொட்டிக்கு போடுற ஹோல்ஸு. நம்ம ஆரம்பத்திலே தொட்டிக்கு நிறைய ஹோல்ஸ் போடணும். அப்படி நிறைய ஹோல்ஸ் போடுறதுனால நம்ம ஊற்றுற தண்ணி எப்போவுமே நல்லா வெளியேறிடும். தண்ணி வெளியேறிச்சினாலே அந்த மண் எப்போவுமே டைட் ஆகாமல் லூஸாகவே இருக்கும். அடுத்ததாக நம்ம தொட்டியில் வளர்கிற களைச்செடிகளை ஆரம்பத்திலே பிடுங்கி எடுத்துடணும். அதை பிடுங்கி எடுக்காமல் அப்படியே வளர விட்டோம்னா தொட்டி மண்ணில் அதோட வேர்களை ரொம்ப வீரியமாக பரப்பும். அதனால் மண் ரொம்ப டைட்டாயிரும். அது தவிர மண்ணில் இருக்கிற சத்துக்கள் தண்ணி எல்லாத்தையுமே அதுவே உறிஞ்சி எடுத்துரும். நம்ம செடி ரொம்ப வீக்காயிரும். அடுத்ததாக தொட்டி மண்ணை நான் இப்போ கிளறி கொடுக்குற மாதிரி நல்லா கிளறி கொடுக்கணும். குறைஞ்சது ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது இந்த மாதிரி கிளறணும். கிளறி கொடுக்குறதோடு இல்லாமல் நம்மக்கிட்ட என்ன உரம் இருக்கோ அதை தாராளமாக கொடுக்கணும். அதாவது திட உரங்கள், ஆட்டு உரமாக இருக்கலாம், மாட்டு உரமாக இருக்கலாம், மண்புழு உரமாக இருக்கலாம், இலைமக்கு உரமாக இருக்கலாம். எந்த உரமாக இருந்தாலும் நல்லா ரெண்டு கை அளவாவது கொடுத்து மண்ணோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்படி விடுறப்போ இந்த மண் காற்றோட்டத்தன்மையாக நல்லா பொல பொலன்னு லூஸாக இருக்கும்.
மண் ஒரு காற்றோட்டத்தன்மையாக இருந்தால் தான் வேரால் நல்லா பரவ முடியும். அது தவிர நம்ம மண்ணை இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுத்தா தான் நம்ம ஊற்றுற தண்ணி எல்லா இடத்துக்குமே பரவும். தொட்டியில் உள்ள எல்லா பாகத்துக்கும் தண்ணி ஊற்றுறது பரவணும். நம்ம கிளறி கொடுக்காம வச்சோம்னா மண் டைட்டாக இருந்தால் ஏதோ ஒரு இடத்துல மட்டும் தண்ணி பர தண்ணி உள்ளே போகும், எல்லா வேர்களுக்குமே தண்ணி கிடைக்காது. அதனால் நம்ம எல்லாமே நம்ம கவனிக்கணும். இந்த மாதிரி இயற்கை உரங்களை போட்டு மண்ணோட நல்லா மிக்ஸ் பண்ணணும். சில பேர் அப்படியே குழி நோண்டி அப்படியே உரத்தை வச்சு அப்படி மூடி விடுவாங்க. அப்படி விடுறதுனால மண்ணுக்கு காற்றோட்டத்தன்மை கிடைக்காது. இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுக்கணும். இப்போ நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்குறத பற்றி பார்க்கலாம். இப்போ உள்ள செடி வளர்க்குறவங்க எல்லோருமே அவங்க வளர்க்குற செடி சீக்கிரமாக வளரணும், அதுவும் ரொம்ப செழிப்பாக வளரணும்னு ஆசைப்படுறாங்க. கிச்சனில் கிடைக்கிற காய்கறி வேஸ்ட்டு, பழ வேஸ்ட்டு எல்லாத்தையுமே மிக்சியில் அரைக்கிறாங்க. அதை வடியும் கட்ட மாட்டேங்கிறாங்க, தண்ணியும் நிறைய கலக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே கொல கொலன்னி செடிக்கு உரமாக கொடுத்துட்றாங்க. இப்படி கொடுக்கறதுனால என்ன ஆகும்னா தொட்டி மண்ணோட மேல் பரப்பில் ஒரு படிமானம் மாதிரி அது படிஞ்சிருது, மண்ணும் டைட்டாயிருது. இதனால் வேருக்கு ஆக்சிஜன் கிடைக்காம செடி வளர்ச்சி தடை தான் படுது. எப்போவுமே லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது தண்ணி நிறைய கலக்கணும், அதை நல்லா ஃபில்டர் பண்ணி தான் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது மட்டும்தான் மண் லூஸாக இருக்கும். அப்படி இல்லைன்னா மண் டைட்டாகி செடி வளர்ச்சி தடைப்பட தான் செய்யும். லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸை அடிக்கடி கொடுத்தாலும் மண் டைட்டாயிரும். அதனால் நம்ம குறைஞ்சது ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை கொடுக்குற மாதிரி பார்த்துக்கலாம். அதை விட சீக்கிரம் சீக்கிரம் நம்ம கொடுக்க வேண்டாம். அடுத்தது இன்னொரு முக்கியமானது, மழை பெய்கிற நேரங்களில் தொட்டியில் சில நேரங்களில் தண்ணி தேங்கி நிற்கும். அந்த மாதிரி நேரங்களில் அவசரமாக தண்ணியை வெளியேற்றிட்டு மழை விட்ட உடனே தொட்டியை ரீபாட் பண்ணுறது தான் நல்லது. மழை பெஞ்சு தண்ணி தேங்கிச்சுனாலே அந்த மண் களிமண் மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணியை வெளியேற்றிட்டு அப்படியே வச்சுருந்தோன்னா செடி அதுக்கப்புறம் நல்லா வளராது. அடுத்தது தொட்டிக்கு இந்த மாதிரி மல்ச்சிங் பண்ணுறதுனாலையும் எப்போவுமே தொட்டி மண்ணை பொல பொலப்பாக உதிரியாக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். நான் இங்கே காஞ்ச இலைகளை வச்சு மல்ச்சிங் பண்ணுறேன். கரும்பு சக்கையை வச்சு பண்ணலாம், வெங்காயத்தோல் பூண்டு தோல் வச்சு பண்ணலாம், கோகோ பீட்டு வச்சு பண்ணலாம், மரத்தூள் வச்சு கூட பண்ணலாம். இந்த மல்ச்சிங் பண்ணுறதுனால தொட்டிக்கு நிறைய நன்மைகள் ஏற்படுது. இந்த காஞ்ச இலைகளும் ஒரு பத்து நாளில் மக்கி உரமாகவே தொட்டிக்கு போய் சேருது. அதனால் நீங்களும் உங்கள் தொட்டிக்கு இந்த மாதிரி மல்ச்சிங் பண்ணி விடுங்க.
நம்ம கொடுக்குற இயற்கை உரங்கள் எல்லாமே மண்ணுக்கு காற்றோட்டத்தன்மையையும் பொல பொலப்பையும் கொடுக்கும். குறிப்பாக புண்ணாக்கு கரைசல், பெருங்காய கரைசல் மாதிரியான உரங்கள் எப்போவுமே மண்ணை உதிரியாக பொல பொலன்னு வச்சுக்கிடும். ஒரு செடியை தொட்டியில் நடவு பண்ணி வளர்த்துக்கிட்டு வரும்போது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த செடியோட வேர்கள் எல்லாமே தொட்டி ஃபுல்லாக பரவி ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த மண் ரொம்ப டைட் ஆயிரும். வேருக்கு ஆக்சிஜன் கிடைக்காம அந்த செடியோட வளர்ச்சி தடைப்படும். அதையும் நம்ம கவனித்து அந்த செடிக்கு வேண்டிய பராமரிப்பை நம்ம பண்ணணும், அதாவது ரீபாட் பண்ணணும். இப்போ நான் சொன்ன மாதிரி நம்ம தொட்டியை பராமரித்தோன்னா நம்ம தொட்டி மண் எப்போவுமே பொல பொலப்பாக லூஸாக இருக்கும். அப்படி இருக்கிறதுனால நம்ம செடிகளும் ரொம்ப ஆரோக்கியமாக செழிப்பாக வளரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.